Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இது வேற மாதிரி பாடல் தொகுப்பு வரிசையில் மூன்றாவது பாடலாக நாம் பார்க்க இருப்பது ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை. இந்த பாடலை தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் வந்த பாடல் தானே அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்ட், நமக்கெல்லாம் தெரிந்தது அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் வந்த பாடல். இதுவே 1958இல் பிள்ளைக்கனியமுதே என்ற படத்தில் KV Mahadevan இசையில் மருதகாசி அவர்களின் பாடல் வரிகளாக வந்திருக்கின்றது இந்த பாடல். இதே வரிகள், தொடக்க பேரா, முதல் பேரா வந்து இதே வரிகள். அதன் பிறகு அது வேற மாதிரியாக வருது, இது வேற மாதிரியாக வருது. ஆனால் 1958இல் வந்த பாடல் தானே முதல் பாடலாக இருக்கும். இது 84ல் என்னவோ வந்திருக்குது இந்த படம். 84 88 80களில் வந்த படம். அப்போ இது அதன் பிறகு வந்த படம் தான். அந்த முதல் பாடல் முதல் வரிகளையே இதில் எடுத்து கையாண்டிருக்கிறாங்க. ஆனால் அதுவும் இதுவும் ஒரே மெத்தேடு தான். ஏரிக்கரை ஓரமாக ஹீரோ ஹீரோயின் ஒரு கரைக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் நின்று பாடுற மாதிரி வருது. இது வந்து ஓடையில் மேலேயும் கீழேயுமா நின்று பாடுற மாதிரி வருது. அந்த மெத்தட் மட்டும் ஒன்று, கிராமத்தில் நடக்குது, கதாநாயகன் கதாநாயகி பாடுறாங்க, எல்லாம் சுச்சுவேஷன் ஒன்று தான். ஆனால் முதல் பாடல் முதல் பேராவை அந்த 58இல் வெளிவந்த அந்த படத்திலிருந்து கையாண்டிருக்கிறாங்க. அது KV Mahadevan இசை, இது VS Narasimhan இசை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாடல் அவங்க மருதகாசி. நாம் மீண்டும் நல்லதொரு பாடலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி.